வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம இன்னையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற குரூப் ஃபோர் எக்ஸாம் நோக்கி தான் பயணிக்க போகிறோம். அதில் முதல் வீடியோ இதுதான். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான நூற்றி இருபத்தி ரெண்டு பாடங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு. அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு பாடங்களும் என்னென்ன அப்படிங்கிறத டெலகிராமில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவுக்கும் கீழவும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க பார்க்காதவங்க. இப்போ ஒரு lesson இருக்குன்னா அந்த லெசனில் உள்ள எல்லா கேள்விகளையும் எடுத்து வீடியோ வடிவில் உங்களுக்கு கேள்வி பதில்களாக வந்துடும். ஒரு நாளைக்கு ஒரு lesson படிக்க போகிறீங்க, ஈவினிங் தேர்வு அட்டன் பண்ண போகிறீங்க வீடியோ வடிவில். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பாடங்களையும் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்க்கு மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வாரம் ஒரு முறை உங்களுக்கு வந்து தமிழ் மற்றும் மேக்ஸுக்கான தேர்வு நடக்கும். ஒவ்வொரு வாரத்துக்கும் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத முதல் வாரமே நான் கொடுத்துருவேன். கீழே telegeram link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி டீட்டெயில் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக படிச்சுட்டு வாங்க, ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். தினமும் ஒரு lesson படிக்க போகிறீங்க, அன்னைக்கு ஈவினிங் யூடியூப்பில் அட்டன் பண்ண போகிறீங்க தேர்வை. இது உங்களுக்கு தொடர்ந்து எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுற வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பேட்சுக்குள்ளே போகலாம். அப்போது விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் பொறுமையாக படித்து முடித்து வைப்போம். எந்த அளவுக்கு தொடர்ந்து படிக்கிறீங்களோ அதே மாதிரி வாரம் ஒரு முறை ரிவிஷன் பண்ணணும். முன்னாடி படித்ததெல்லாம் வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை தமிழ் மேக்ஸ் தேர்வு நடக்கும் இல்லையா, அப்போ கூட நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம் அந்த ஒன் வீக்காக படித்ததை. சில பேர் சொல்லலாம், சார் நான் ஆல்ரெடி இந்த லெசன்லாம் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் எடுக்கிற கேள்விகள் அனைத்தும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. இப்போது இதுதான் ஃபஸ்ட் lesson. இதில் ஒரு முப்பத்தி ஒரு கேள்வி இருக்குது நமக்கு. இந்த முப்பத்தி ஒரு கேள்விகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். அப்படி ஏதோ சில கொஷின் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் இந்த பாடத்தை முழுமையாக படிக்கலைன்னு அர்த்தம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, படிக்கும்போதே ரொம்ப ஆழமாக ஊன்றி படிச்சிடணும். புதுசாக வர ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றியை நீங்கள் உறுதியாக்கிக்கலாம். தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. அடிக்கடி படித்ததை எடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள், நல்ல மதிப்பெண் வாங்கலாம். என்றைக்குமே ஒரு மனுஷனோட வெற்றியை தீர்மானிக்கிறது அவனுடைய முயற்சியும் கடின உழைப்பு மட்டும் கிடையாது, அவன் தன் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையும் சேர்த்து தான். எப்போவுமே நாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு படிங்க. வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் ஆறாம் வகுப்பில் முதல் பாடம் பன்முகத்தன்மையினை அறிவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பகுதியோட பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிப்பது எதுனா ஆப்ஷன் சி, நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள். இந்த நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் இதுதான் ஒரு பகுதியோட பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடாகும். அடுத்து இந்தியா எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. அடுத்து மக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை கடமைகளில் ஒன்றாகும். அடுத்து இந்தியா சில மதங்களின் தாயகமாகவும் சில மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. இந்த நான்கு கூற்றுகளில் எந்த கூற்று சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, இது சரிதான்.
அடுத்து இந்தியா எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. இதுவும் சரிதான். அதனால தான் இந்தியாவை மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, மக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை கடமைகளில் ஒன்று. இது தவறு. மக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் அப்படிங்கிறது அடிப்படை கடமை வராது, அடிப்படை உரிமை. நம்ம படிச்சிருப்போம் அடிப்படை உரிமைகளில், அதில் சமய சார்பு உரிமைன்னு இருக்கும். அதில் ஆர்டிக்கல் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் மதம் சார்ந்த உரிமைகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் குறிப்பாக ஆர்டிக்கல் இருபத்தி ஐந்து என்ன சொல்லுன்னா, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். அப்போது இது அடிப்படை கடமை கிடையாது, அடிப்படை உரிமை. அடுத்து பாருங்கள், இந்தியா சில மதங்களின் தாயகமாகவும் சில மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. இதுவும் தவறு தான். இதில் என்ன தவறுனா, சில கிடையாது, பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை ஆண்டுகள்னா ஆப்ஷன் பி, ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளின் அடிப்படையில் பன்முகத்தன்மை எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நில அமைப்பு அடிப்படையிலும் வாழ்வியல் முறைகளின் அடிப்படையிலும் பன்முகத்தன்மை எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி, நான்கு வகையாக. அந்த நான்கு வகையாக பிரிக்கப்பட்ட பன்முகத்தன்மை எதுனா சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாடு பன்முகத்தன்மை அப்படின்னு நான்கு வகையாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. கூற்று மற்றும் கூற்றுக்கான சரியான காரணங்களை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க. மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிகப்பெரிய பரந்த நிலப்பரப்பு கண்டம் எனப்படுகிறது. அடுத்து காரணம் பாருங்க. இவை அனைத்தையும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா கண்டம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, கூற்று சரி, காரணம் தவறு. ஏன் காரணம் தவறுனா, இவை அனைத்தையும் பெற்றிருப்பதால் இந்தியா துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு கண்டம்னு சொல்லக்கூடிய அனைத்து சிறப்பம்சங்களும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியாவை துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சமூகத்தோட அடிப்படை அலகு எதுனா ஆப்ஷன் டி, குடும்பம் தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க.
தோடர் பழங்குடியின மக்கள் வசிக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தோடர் பழங்குடியின மக்கள் வசிக்கும் இடம் எதுனா ஆப்ஷன் டி நீலகிரி மலைத்தொடர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. கீழே உள்ளவற்றுள் தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் சமுதாயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ரெண்டு கவனிங்க. விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கர் போன்ற பலரையும் உள்ளடக்கியது சமூகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, இரண்டு கூற்றுகளும் தவறு. ஏன் தவறுனா, ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் சமுதாயம் இல்லை, சமூகம். அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் உள்ளடக்கியது எதுனா சமுதாயம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை முக்கிய மொழிகளையும் பிற மொழிகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது புக்கில் உள்ள தகவல் படி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளும் உள்ளன ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள நான்கு முக்கிய மொழி குடும்பங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபெத்தியன். இந்த நான்கு மொழி குடும்பங்களுமே இந்தியாவில் உள்ள முக்கிய மொழி குடும்பங்கள் தான். அப்போது இதில் பொருந்தாதது எதுவும் இல்லை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்றதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்றதன் காரணம் என்னன்னா ஆப்ஷன் சி தான். இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் முந்நூறு ஆண்டுகள் இருந்ததால். இதுதான் இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்றதன் காரணம். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் பாரம்பரியத்தை குறிக்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் குறிக்கிற சொல் எதுனா ஆப்ஷன் பி பண்பாடு. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. பொருத்துக. இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகளை பொருத்த சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாமே நேருக்கு நேராக தான் இருக்குது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் எத்தனை சதவிகிதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி அறுபது சதவீதம். அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க.
பண்டைய காலங்களில் வழிபாடு மற்றும் கொண்டாட்டத்திற்கான வழியாகவும் மகிழ்ச்சி மற்றும் நன்றியை வெளிப்படுத்துவதற்கான பாவனையாகவும் கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி நடனம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். நீங்கள் ஒரு நிமிஷம் வீடியோ பார்க்கும்போது பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஆன்சரை ஒரு சோதனை மாதிரி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்லும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு பதியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிசி எக்ஸாமில் ஆரம்பித்து குரூப் ஒன் வரைக்குமே ஸ்கூல் புக்கு தான் அடிப்படை. இது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் பேப்பராக இருந்தாலும் சரி, டெட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்கு தான் அடிப்படை. குரூப் டூ குரூப் ஒன்றுக்கெலாம் முதல்நிலை தேர்வுக்கு கட்டாயமாக படித்தே ஆகணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா எக்ஸாமையும் அட்டன் பண்ணலாம் நீங்கள். பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கதக். கதக் அப்படிங்கிறது வட இந்தியா, இது சரியாக தான் பொருந்திருக்கு. அடுத்து கதகளி கேரளா, இதுவும் சரிதான். அடுத்தது எக்ஸகானம் அசாம், இதுதான் தவறு. அடுத்து குச்சிப்புடி அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம், இதுவும் சரியாக தான் இருக்குது. இந்த எக்ஸகானம் அப்படிங்கிறது கர்நாடகாவுடைய நடனம். அதே மாதிரி அசாமுக்கு வந்து சத்ரியா. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. தமிழ்நாடு, தமிழ்நாடு வந்து கும்மி, கேரளா தெய்யம் மோகினியாட்டம், பஞ்சாப் பங்காரா, குஜராத் கார்பா தாண்டியா. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் சி. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் பி ராசலீலா. அடுத்து பத்தொம்போது பாருங்க. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமையுள்ள நாடாக விளங்குகிறது, இந்த சொற்றொடர் யார் எழுதிய நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் எழுதிய நூலில் இடம்பெற்றிருக்குன்னா ஆப்ஷன் பி நேரு அவர்கள் எழுதிய நூலில் தான். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று பாருங்க. மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் அதிக மழை பொழியும் பகுதி. கூற்று ரெண்டு பாருங்க. ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான கூற்று எதுனா ஆப்ஷன் சி, இரண்டு கூற்றுகளும் சரி. அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்க. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா option B V A Smith.
அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்கள், இருபத்தி ரெண்டும் பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாருங்கள், நீக்ரிட்டோக்கள் அப்படின்னா இந்திய இனம். அடுத்து கடற்கரை பகுதிகள் மீன்பிடி தொழில். ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது ஒரு மதம். வேற்றுமையில் ஒற்றுமை நம்ம இந்தியா நாடு. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி நாலு மூணு ஒன்று ரெண்டு. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், உத்தரகாண்ட் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் எதுனா ஆப்ஷன் சி சோலியா. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது எது? பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது எது எதுனா ஆப்ஷன் ஏ நில அமைப்பு, ஆப்ஷன் பி காலநிலை. இப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தையை இந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இந்த புத்தகத்திலிருந்து தான் எடுத்திருப்பாங்க, ஜவஹர்லால் நேரு எழுதுனது. அடுத்து பாருங்கள் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, ராஜஸ்தான் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனங்கள் கல்பேலியா மற்றும் கூமர். ரெண்டு பாருங்க, அசாம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் பிஹு. நமக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போது நமக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் டி தவறானது எதுவும் இல்லை. அடுத்து பாருங்க இருபத்தி ஏழு, கந்தர்வ மகாதேவா கோவில் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கந்தர்வ மகாதேவா கோவில் எந்த மாநிலத்தில் இருக்குன்னா ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் கஜுராஹோ அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அடுத்து பாருங்கள் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லைன்னா ஆப்ஷன் டி கான்பூசிய மதம். மற்ற மூன்று மதங்களும் இருக்குது. அடுத்து பாருங்கள் இருபத்தி ஒன்பது, சாஞ்சி ஸ்தூபி அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாஞ்சி ஸ்தூபி எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். அடுத்து பாருங்கள் முப்பதாவது கேள்வி, தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள். அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி பாருங்கள், லாஸ்ட் கொஷின், தவறாக பொருந்தி உள்ளதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கோனார்க் சூரியனார் கோவில் எங்கே உள்ளதுன்னா ஒடிசாவில் தான் இருக்குது. தில்வாரா சமண கோவில் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான். புனித தாமஸ் தேவாலயம் எங்கே இருக்குன்னா சென்னை. அப்போது தவறாக பொருந்தி உள்ளது எதுவும் இல்லை, ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
நீங்கள் தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுனீங்கன்னா ஜிஎஸ்சில் கண்டிப்பாக நீங்கள் முழு மதிப்பெண் பெறலாம். இது ஆறாம் வகுப்பு அப்படிங்கிறதால கேள்விகள் குறைவாக இருக்கும். போக போக அடுத்தடுத்த வகுப்புகள் வரும்போது உங்களுக்கு அதிக கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே பன்னெண்டாம் வகுப்பு படிக்கல, இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து போகிறீங்க. நீங்கள் சின்ன லெசன்லேருந்து பெரிய லெசன் போகும்போது நீங்கள் அதிகமான ஞாபக சக்தி திறமையும் வளர்த்துக்கலாம், ஒரு பதட்டம் இல்லாமலும் படிக்கலாம். தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. நான் போடுற வீடியோ மொத்தமும் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த லெசனில் சந்திப்போம்.